வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் ஒரு நினைவூட்டல் பதிவொன்றை பார்த்துவிட்டு ஏனைய செய்திகளுக்கு சென்றுவிடுவோம். அந்த நினைவூட்டல் பதிவு என்னவென்றால், குவைத்தில் பொதுமன்னிப்பு காலங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. இதை சரியான முறையில் பயன்படுத்தி தாயகம் சென்று மீண்டும் குவைத் மண்ணுக்கு பணியாற்றுவதற்கு வருவதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். மீறினால் இதற்குரிய அபராதங்கள், தண்டப்பணங்கள், சிறை போன்றவற்றை நீங்கள்தான் எதிர்கொள்ள வேண்டி வரும். இதற்காக சமூக ஆர்வலர்கள் உங்களுக்காக பாடுபட வேண்டி இருக்கும். ஆகவே இந்த பொதுமன்னிப்பு காலங்களில் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் இந்த அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக இலங்கை தூதரகம் ஊடாக அவுட் பாஸ் பற்றிய விவரங்கள் தொடர்ந்தும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோன்று இந்திய தூதரகமும் தொடர்ந்தேர்ச்சியாக அவுட் பாஸ் பற்றிய விவரங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இலங்கை தூதரகம் ஊடா ஊடாக வழங்கப்படும் அவுட் பாஸ் பற்றிய விவரங்களில் நீங்கள் எந்த இடமும் சென்று ஸ்டாம்ப் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நேரடியாக டிக்கெட் போட்டு நீங்கள் தாயகம் சென்று விடலாம். இதே நேரத்தில் இலங்கை தூதரக வளாகத்திலும் டிக்கெட் முன்பதிவுகள் தொடர்பாகவும் விசேட விலக்களிப்புகள் தொடர்பாகவும் டிக்கெட்டுகளை வழங்கிய வண்ணம் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த இரண்டு சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்தி தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். நாங்களும் ஒவ்வொரு நாளும் நினைவூட்டல் பதிவாக இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக இது போன்ற ஒரு பொதுமன்னிப்பு காலம் மீண்டும் வரும் என்று நீங்கள் நினைத்துவிட வேண்டாம். குறிப்பாக கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு முன்னுக்கென்று நினைக்கின்றேன் பொதுமன்னிப்பு காலம் வந்தது. மீண்டும் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்றதோ தெரியாது. கொஞ்ச நாள் உழைக்கின்றோம், இன்னும் கொஞ்சம் உழைத்துவிட்டு தாயகம் செல்வோம் என்ற நினைப்பில் இருப்பவர்கள் தயவு செய்து இதை மாற்றி அமைத்து தாயகம் செல்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஜூன் பதினேழாம் திகதி வரை தான் இந்த பொதுமன்னிப்பு காலங்கள் இருக்கின்றது. ஆனால் இலங்கை தூதரகம் முப்பதாம் திகதிக்குள் வந்து பதிவு செய்யுமாறு கேட்டு நிற்கின்றார்கள். ஏனென்றால் உங்களுடைய பாஸ்போர்ட் பற்றிய விவரங்கள் அனைத்து வேலைகளையும் முடிப்பதற்கு இரண்டு வார கால அவகாசம் தேவைப்படுகின்ற காரணத்தினால் உங்களை மே மாதம் முப்பதாம் திகதிக்குள் அனைத்து பதிவுகளையும் முடிக்குமாறு இலங்கை தூதரகம் வேண்டி நிற்கின்றது. அப்போ இலங்கை தூதரகம் இது போன்ற அறிவித்தலை வழங்கியிருந்தாலும் இந்திய தூதரகமும் இது போன்ற அறிவித்தலை இதுவரை வழங்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. குவைத்தில் வைரஸ் தடுப்பூசியை அதாவது பச்சை குறியீடு நீக்குவது தொடர்பாக நேற்றைய தினம் ஒரு பதிவொன்றை தந்திருந்தோம். அது தொடர்பாக இன்று கிடைக்கப்பெற்ற ஒரு விளக்கம் ஒன்றையும் பார்த்து விடுவோம். குவைத்தில் வைரஸ் கால பகுதிகளில் தடுப்பூசியை முடித்தவர்களுக்கு டிஜிட்டல் சிவில் ஐடி கார்டில் தடுப்பூசி நிலை நெடுவரிசையில் தோன்றும் பச்சை அடையாளத்தை ரத்து செய்ய சுகாதார அமைச்சகம் முடிவெடுத்தனர். இது தவிர தடுப்பூசி தொடர்பாக வெளியிடப்பட்ட இம்யூனி மற்றும் செல்லோனோக் பயன்பாடுகளின் செயற்பாடுகள் நிறுத்தவும் அமைச்சு முடிவெடுத்தனர். வைரஸ் தடுப்பூசியினால் பக்க விளைவுகள் ஏற்படுவதாக தடுப்பூசி தயாரிப்பு நிறுவனம் அஸ்ட்ராஜெனகா நீதிமன்றத்தில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சாட்சியம் வழங்கியிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. குவைத்தில் குடியிருப்பு பகுதிகளில் வசிக்கும் பட்டதாரிகளின் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்படும். தலைநகர் கவர்னோற்றில் இளங்கலை பட்டதாரிகள் வசிக்கும் பதிமூன்று குடியிருப்பு சொத்துக்களின் உரிமையாளர்கள் ஒப்பந்தக்காரர்கள் குடியிருப்பு பகுதிகளுக்கு அனைத்து சட்ட மற்றும் ஒழுங்குமுறை நடைமுறைகளை பின்பற்றிய பிறகு மூடப்பட்டிருக்கின்றனர். குவைத்தில் தலைவிரித்து ஆடும் போதைப்பொருள் வர்த்தகம். இன்றைய தினம் கூட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் அடிப்படையில் பதினெட்டு பேர் கைது. போதைப்பொருள் கடத்தல் வர்த்தகத்தை எதிர்த்து போராடுவதை நோக்கமாக கொண்டு தற்போதைய பாதுகாப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக போதைப்பொருள் அமுலாக்க அதிகாரிகள் பதினைந்து நபர்களை கைது செய்து அவர்கள் மீது பதினைந்து வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன. இவர்கள் துப்பாக்கிகள், வெடிமருந்துகள், போதைப்பொருள் விற்பனை செய்தமை, அதாவது விற்பனை பதுக்கி வைத்திருந்தமை, அதே நேரத்தில் அதற் அதனூடாக கிடைக்கப்பட்ட வருமானங்கள் உட்பட பதினைந்து வழக்குகள் இவர்கள் மீது பதிவு செய்யப்படுகின்றன. குறுகிய நாட்களில் முன்னேறிவிடலாம் என்று நினைக்கும் உறவுகள், நீங்கள் பிடிபட்டால் தாயகம் திரும்புவதும் சாத்தியமில்லை. இங்கே போதைப் பொருளுக்கு என்ன தண்டனை என்பதும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். குவைத்தில் தொழிலாளர் கண்ணியம் பேணப்படும் என்று மூத்த அதிகாரி பதில் வழங்கியிருக்கின்றார். தொழிலாளர் பாதுகாப்புத்துறை விவகாரங்களுக்கான மனிதவளத்துக்கான பொது அதிகார சபையின் செயல் துணை இயக்குனர் கருத்து வெளியிட்டுள்ளார். தொழிலாளர்கள் மாத ஊதியத்தை சரியான நேரத்தில் செலுத்த தவறியதன் தீவிரத்தை வலியுறுத்தியதாகவும் அல் யாரிடா நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. முதலாளியின் கோப்பு இடைநிறுத்தப்படும், சரியான நேரத்தில் சம்பளம் கொடுக்காமல் விட்டால். இதே நேரத்தில் முதலாளி ம தொழிலாளர்களை மற்றுமொரு முதலாளிக்கு மாற்ற அனுமதிக்கும் அதிகார சபையின் சர்வதேச தொழிலாளர் தின கொண்டாட்டத்தின் போது இந்த கருத்துக்களை அவர் பகிர்ந்திருக்கின்றார். உண்மையில் குவைத்தில் தொழிலாளர்கள் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள் தொடர்பாக மனித உரிமை ஆர்வலர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் குவைத்தில் தொழிலாளர்கள் சரியான முறையில் நடத்தப்படுவதில்லை என்ற பெரிய குற்றம் சுமத்தல் கூட மனித உரிமை கண்காணிப்பகம் செய்தி வெளியிட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. தொழிலாளர்களை கண்ணியம் பேணப்படும் நாடுகளின் பட்டியலில் குவைத்திற்கு கிட்டத்தட்ட நூறு இடங்கள் தாண்டியே இடம் கிடைத்திருக்கின்ற விடயமும் வேதனை.
தொழிலாளர் தினத்தில் இதுபோன்ற அறிக்கைகள் அவர்கள் வெளியிட்டிருந்தாலும் வீட்டில் பணிபுரியும் பெண்கள் என்னவோ அடிமைகளாகத்தான் இன்றும் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஐந்து அல்லது ஆறு மணி நேர நித்திரைகளாக அவர்கள் கடந்து செல்கின்றார்கள். கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம், பதினைந்து மணி நேரம் தொடர்ந்தேர்ச்சியான வேலையாகவே காணப்படுகின்றது. இடையில் சம்பளங்கள் கேட்டால் அடியுதை சித்திரவதை என்றும் தொடர்கின்றது. ஆகவே மனித உரிமை தொழிலாளர் சார்பாக தொழிலாளர் தினத்தில் இதுபோன்ற கருத்துக்களை அவர் வழங்கியிருந்தாலும் வெளிநாட்டு தொழிலாளர்கள் என்னவோ தொழிலாளர் சட்டங்கள் மதிக்கப்படுவதில்லை இங்கே என்றே சொல்ல வேண்டாம். வீட்டு பணியாளர் ஆட்சேர்ப்பு தொடர்பாக போலியான வலைத்தளங்கள். இது தொடர்பாக உள்துறை அமைச்சின் சைபர் கிரைம் எதிர்த்து போராடும் துறையானது விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். வீட்டு பணியாளர் சேவைகள் வழங்குவதாக கூறும் எந்தொரு தரப்பினரையும் நாங்கள் கையாளவில்லை. இதற்காக விசேடமாக வாட்ஸ்அப் இலக்கங்கள் கூட நாங்கள் வழங்கவில்லை. ஆகவே மோசடியை நீங்கள் தான் தவிர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அல் துர்ரா நிறுவனம், பிற தொழிலாளர் நிறுவனங்கள் சமூக ஊடகங்கள் அல்லது வாட்ஸ்அப் மூலம் முன்பதிவு சேவைகள் வழங்குவதில்லை என்றும் நிர்வாகம் அறிவித்திருக்கின்றது. சாதாரணமாக வெளிநாடுகளில் பணியாற்றும் எமது உறவுகள் தாயகம் செல்லும் நேரத்தில் எவ்வளவு தங்கம் கொண்டு செல்லலாம் என்ற கேள்விகள் இருக்கின்றன. தொடர்ந்தேர்ச்சியாக பல்வேறு நபர்கள் இந்த கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அதற்குரிய பதில்களை வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றோம். உண்மையில் சாதாரணமாக ஒரு விமான நிலையத்தை எடுத்துக்கொண்டால் சாதாரணமாக வரியிறக்கப்பட்ட தங்கங்கள் மட்டும்தான் நீங்கள் கொண்டு செல்லலாம். அதற்கு மீறி கொண்டு செல்லும் நபர்களாக இருந்தால் நீங்கள் முதல் சுங்க அனுமதிகள் பெற வேண்டாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு தொழிலாளியாக இருந்தால் நீங்கள் தாயகம் செல்லும் நேரத்தில் சுங்கவரி செலுத்தாமல் ஒரு ஆண் என்பவரினால் ஐம்பதனாயிரம் ரூபாய் மதிப்பிருக்கும் தங்கம் மட்டுமே கொண்டு செல்லலாம். இது இந்திய ரூபாவில். அதே நேரத்தில் பெண்கள் என்றால் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கம் மட்டுமே கொண்டு செல்லலாம் சுங்கவரி செலுத்தாமல். ஆனால் கிலோ கணக்கில் கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் அதற்குரிய அனுமதிகள் நீங்கள் பெற வேண்டாம். இதே நேரத்தில் இதில் நான் சொல்லப்பட்ட விடயங்கள் இந்திய ரூபாவை அடிப்படையாக வைத்து சொல்லியிருந்தேன். இலங்கை ரூபாவில் நீங்கள் கணக்கெடுத்துக் கொள்ளுங்கள். இதே நேரத்தில் நீங்கள் தாயகம் சென்று வரக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட பொருட்களின் பட்டியல் கூட இருக்கின்றது. உதாரணத்துக்கு தனிப்பட்ட உபகரணங்கள், சுற்றுலா நினைவுப் பொருட்கள், மது அல்லது பீர் இரண்டு லிட்டர் வரை அதுவும் டியூட்டி ஃப்ரீயில் வாங்கி வரலாம், லக்கேஜிலும் வைத்து கொண்டு வரலாம். பத்து கிலோவுக்கு குறைவான எடை கொண்ட வெள்ளிகள் மற்றும் உங்களுடைய செல்ல பிராணிகளை கூட நீங்கள் கொண்டு செல்ல கொண்டு வரலாம். ஆனால் அதற்குரிய அனுமதிகள் பெற்றிருக்க வேண்டும், அதற்கு பொருத்தமான தடுப்பூசிகள் போட்டிருக்க வேண்டும். இன்னும் பல நடைமுறைகள் இருக்கின்றது உங்களுடைய செல்ல பிராணிகளை கொண்டு வருவதாக இருந்தால். தனிப்பட்ட பொருட்கள் தவிர உங்கள் தோற்றத்தை பொறுத்து மதிப்புள்ள பொருட்கள், அதாவது நீங்கள் எத்தனை வருடங்களாக பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்களோ அதற்கு இணங்க நீங்கள் நகைகளையும் கொண்டு வரலாம். அங்கீகரிக்கப்பட்ட தாவரங்கள், விதைகளை கூட நீங்கள் கொண்டு வரலாம். இலவச கொடுப்பனவு தொகைகள், மடிகணனி, கணனி போன்றவற்றையும் நீங்கள் எடுத்து வரலாம். நேற்றைய கொமெண்டில் அதற்கு முதல் நாளும் தரப்பட்ட செய்திகளில் பல்வேறு நண்பர்கள் நலம் விசாரித்திருக்கின்றீர்கள். நிறைய பேர் எனக்காக பிரார்த்தனை கூட செய்திருக்கின்றீர்கள். அனைவருக்கும் எமது பிரார்த்தனைகளும் நீங்களும் நல்லபடியாக பணியாற்றிவிட்டு தாயகம் சென்று சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று நாமும் இறைவனை வேண்டி நிற்கின்றோம். நன்றி.